கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ, in the presence of the Holy Spirit,
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னத்தோடும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
we are glad to meet you through this online.
கர்த்தர் நம்மோடு இருப்பதுதான் மகிழ்ச்சி.
When God is with us, we shall be having rejoice.
அதே போல் உங்களோடும் கர்த்தருடைய கிருபையும்
So likewise, I am believing God's grace is with you.
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னமும்
The presence of the Holy Spirit is leading you.
இருப்பதை நான் உணர்கிறேன்.
I am experiencing it. It is with you.
நீங்களும் உணர்வீர்கள்.
I am believing you also believe the same.
ஏனென்றால் உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும்
Because when we call God in truth, He will come near us.
அவர் சமீபமானவராக நமக்குள் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார்.
He will come inside of us.
அதனால் இந்த மாதம் முடிவுக்குள்ளாக
So before the ending of this month,
தேவன் நமக்கு அற்புதம் செய்ய சித்தமாய் இருக்கிறார்.
God is happy to bless us.
சோர்ந்து போகாமல் இருங்கள்.
So do not get discouraged.
அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
The God who called you is faithful.
அவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார்.
Whatever He has promised, He can able to fulfill it.
பல ஆண்டுகள் தடைப்பட்டிருக்கிற காரியம் கூட
It may be delayed for many years.
ஒரே நாளிலே செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
God can able to do in a single day.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
Nothing is too hard for God.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக உலகத்தை தேவன் ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்காதபடிக்கு
As we look on yesterday, God never sent His Son to judge the world,
இயேசு கிறிஸ்து மூலமாக ரட்சிக்கும்படியாக அவரை அனுப்பினார் என்று பார்த்தோம்.
but to save him through His Son.
ஆம், அதுதான் தேவனுடைய நோக்கம்.
That is what God's plan.
இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம்
Today, everyone in this world is,
தெய்வ குற்றம் என்று தெய்வம் குற்றம், தெய்வத்துடைய காரியங்கள் எல்லாம் நம்மை மேற்கொண்டு அழிக்கும் என்று யோசிக்கிற மக்களும் இருக்கிறார்கள்.
the people in this world are thinking, whatever thing God is doing, it is against to kill me or to defeat me.
தேவ கோபத்தினால் பிரச்சனை வந்து என்று பேசுகிறார்கள்.
They are saying that God's judgment is coming upon us.
தேவன் கோபிக்கிறவர் அல்ல.
God is not the one who is, ta- who is having the wrath on us.
தேவன் நியாயம் தீர்க்கிறவரும் அல்ல.
He is not the one who came as a judge.
அவர் சகல ஜனங்களை ரட்சிக்கவே விரும்புகிறார்.
He came into this world to save the people.
இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக
So today also let's meditate on God's word.
யோவானின் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
Gospel of John, chapter one, verse three.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டாயினதொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை.
All things came into existence through him, and without him nothing was.
இன்றைக்கு உலகத்தில் இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வந்ததாக சொல்லப்படுகிறது.
Today in this world, the world it says two thousand years up before Jesus came into this world.
அதனால்தான் உலகத்தினுடைய காரியங்களை பார்க்கும்போது பிரிக்கின்ற போது கிறிஸ்துவுக்கு முன்னால் கிறிஸ்துவுக்கு பின்னால் சொல்கிறார்கள்.
When we look at the history of this world, they used to say before Christ and after death.
இங்கே நாம் பார்க்கிறோம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
Here we can see all things came into exist through him.
இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா சிருஷ்டிகளும் இயேசு கிறிஸ்துவினால் உண்டானது என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக தெளிவாக சொல்லப்படுகிறது.
We can see clearly from this world, everything that was created was created through him, Jesus Christ.
அவர் மூலமாய் உண்டாயிற்று.
Everything was created through him.
உண்டானதொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை.
And without him, nothing was made.
அவர்தான் சிருஷ்டிகர்.
He is the creator.
மனிதனை மீட்கும்படியாக மனிதனாய் பிறந்தார்.
He is the one who came down as a human to save the humans.
ஆனால் உலகத்தை உண்டாக்கின போது
But he is the same God who created this world.
அங்கே அவர் சிருஷ்டிகராக அங்கே இருந்தார்.
You can see he was a creator before the world was created.
விளக்கமாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
It is explained very clearly in this verse.
ஆனால் உலகத்தில் இருக்கிற அநேக மக்களுக்கு இந்த வெளிப்பாடு இல்லாதபடி இருக்கிறது.
But many people in this world cannot able to accept this truth.
கிறிஸ்துவை ஒரு மனிதராக,
They are looking at Jesus as a human form only.
தீர்க்கதரிசியாக,
Some looking at Jesus as a prophet.
ஒரு மதத்துக்குரியவராக யோசிக்கிறார்கள்.
Some looking as, as if he is a religious leader.
ஆனால் அவரால் தான் இந்த உலகம் உண்டாயிற்று.
But Bible says in this very clearly, through him everything was created.
அதற்கு முன்னிருக்கிற வசனம்,
When you look at the above verse of it,
our ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
this word was with God.
உலகத்தை உண்டாக்கின போதே இயேசு கிறிஸ்து இருந்தார்.
When the world was created, Jesus was there.
அதனால் நம் வாழ்க்கையிலே இந்த விளக்கத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும்.
So in our lives also, let us understand this truth very clearly.
அப்போதுதான் நம் வாழ்க்கையிலே
After that only we can able to
வெற்றியை பெறுவோம் என்கிற நம்பிக்கை வரும்.
we can able to have a hope of victory in our life.
அவரை யாராலும் உண்டாக்க முடியாது.
No one can able to create Jesus,
அவரால் சகலமும் உண்டாயிற்று.
but Jesus created everything in this world.
எல்லாம் அவருக்குரியது.
Everything belongs to God.
வானம் அவருடைய சிங்காசனம்,
The heavens is his uh, sit, sitting stool.
பூமி அவருடைய பாதபடி என்று பார்க்கிறோம்.
The earth is his footstool.
பெரிய தேவனை ஆராதிக்கிறோம்.
We are worshipping a great God.
இந்த மாதத்திலே தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூர் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக
In this month, fear not, O land. Let us be rejoice, as the word says.
கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார்.
God is going to do a great thing for you.
அவர் சிருஷ்டிகர்.
He is a creator.
அவரை யாராலும் சிருஷ்டிக்க முடியாது.
No one can able to create God.
சிருஷ்டிகராய் இருக்கிறபடினாலே நம் தேவையெல்லாம் சந்திக்கப் போகிறார்.
Since He is a creator, He will meet all your needs.
இந்த ஆண்டுடைய முடிவுக்குள்ளாக தேவன் அற்புதம் செய்ய, தேவன் பெரிய காரியம் செய்ய தேவன் நோக்கி பார்ப்போம்.
Before this month ends, God will do a miracle. God will do a great thing for us. Let us look unto God today.
அவரே சிருஷ்டிகர், அவரே உலக ரட்சகர்.
He is the creator. He is the savior of this world.
அவர் இல்லாமல் உலகத்தில் ரட்சிப்பு இல்லை.
No one can save until other than Jesus.
அவரே ஒளியாய் இருக்கிறார்.
He is the light for us.
நாம் தேவன் நோக்கி பார்ப்போமா?
Let us look unto God today.
அன்பின் ஆண்டவரே, சகலமும் உம்மால் உண்டாயிற்றப்பா.
Dear lovable Father, through you everything is created.
உம்மாலே இல்லாமல் ஒன்றும் ஆண்டவரே உருவாகாதபடிக்கு நீர் எல்லாவற்றையும் உண்டாக்கினீர் ஆண்டவரே.
Without you, nothing has been created. We see in this verse, Lord.
நீர் ஆதியிலே தேவனோடு இருந்தீர் என்று பார்த்தோம்.
In the beginning, you were with God.
அதனால் உம் சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
So let us, we are praying on your presence, Lord.
உம் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீர் அல்லவா?
As you said, whatever we ask in your name, you shall give it to us.
இந்த வேளையிலே ஜனங்களாகிய நாங்கள்
In this time also, as your people of God, we are Whatever they are asking, Lord, meet them.
ஜனங்கள் கேட்கிற காரியத்தை நீ சந்திக்கும்படியாக என் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் சொன்னீங்க அல்லவா?
As you said, whatever you ask in my name, I will give it to you.
தரும்படியா ஜெபிக்கிறேன்.
I pray that God will give them.
பல மாதம் தடைப்பட்ட காரியம்,
Many months delayed things are, many years delayed problems are.
பல வருஷம் தடைப்பட்ட காரியம் உம் நாமத்தினாலே இந்த ஆண்டை முடிக்கும்படியா ஜெபிக்கிறோம்.
In the name of your Jesus, let us have peace in this month end.
பல மாதமாய் இருக்கின்ற பலவீனங்கள்,
Lord, sickness coming for the past months.
பல வருஷமாய் இருக்கிற பலவீனங்கள்
For many years they have been facing the illness.
இந்த மாதத்தோடு கூட இந்த நாட்களிலே அற்புதம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
Let in this month, in this day, we pray for a miracle to happen in their bodies.
நீ சிருஷ்டிகர் அல்லவா?
Lord, you are a creator, God.
நீர் உலகத்தினுடைய இரட்சகர் அல்லவா?
You are the savior of this world.
அற்புதம் செய்வீராக.
Do a miracle for them.
லூதர் அவசந்தரா லகுத்தரபல உதுருவியா.
We thank you, Lord. We thank you, Lord.
அப்படியே செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம்.
You are going to do that, Lord.
ஜெயத்தோடே இந்த ஆண்டை முடிக்கப் போகிறோம்.
We are going to end it in victory.
சுகத்தோடே இந்த ஆண்டை முடிக்கப் போகிறோம்.
We are going to end it with good health.
நன்மை பெற்றுக்கொண்டே இந்த ஆண்டை முடிக்கப் போகிறோம்.
They are going to receive good thing and end it, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
In Jesus' name we pray.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
God bless.